அதுக்கடுத்து தர்ப்பணம் ஆரம்பம் கூடல பிராச்சீனாவதம் கொண்டு பண்ணோம் மந்திரங்கள் சொல்கிறேன் நித் நிதானமாக சொல்கிறேன் அது கிரமமாக பண்ணும்போது அபகத அசூர ரக்ஷாகும்சி விஷாச்சா ஏயந்தி பித்திவீ மனு அந்நேற்று கட்சன் தூயா கதம் மன உதீரதம் अवर उत्परा सहुन्मद पिता सोम्यासह असूम्य यीयु अवृकारतज्ञा अपवित्र पवित्रो हवेशु सर्वावस्तो गतो वस्मरेत पुंडरीका सभाख्याभ्यर शुचि ओं भूर्भवस्व पुंडरीकाय नमा इन கையில் கொஞ்சம் எள்ளும் தண்ணி எடுத்துட்டு அந்த நம்ம தர்ப்பணம் பண்ண சுத்தி சுற்றி பண்ணோம் பண்ணுவோம் அடுத்தது ஆவாகனம் பித்திருவாகனம் தர்பத்தை கீழே போட்டுன்ட்டு புக்கணத்தெல்லாம் போட்டுக்கொடு அதில் அதில் ஆயாத்த பித்தர சோமியாக கம்பீரை பதிபி பூர்வை பிரஜாம் அஸ்மபியம் தத்ததோரயிஞ்ச தீர்காயத் தொஞ்சே சதசாரதஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கோத்திரம் சொல்லிங்கோ கோத்ரான் அப்பா தாத்தா குழு தாத்தா மூணு பேரையும் சொல்லிங்கோ சர்மண வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபான் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகான் அப்புறம் அம்மா பாட்டி குழு பாட்டி மூணு பேர் ப சொல்லிங்கோ சொல்லிவிட்டு மாத பிதாமகி பிரபிதாமகீஸ் ஆவாகயாமி அப்படின்னு சொல்லிட்டு ಎಲ್ಲಾಂದ ಬುಗುನದ ಮೇಲೆ ಕೆಳಕ ಪಕ್ಕಮಾರ್ಕ ಇರುವ ಬುಗುನದ ಮೇಲೆ ಹಾಕಣ. அடுத்து ಸಕೃತಾ ಚಿನ್ನಂ ವರ್ಗೀ ರುಣಾಂ ಮೃತಿಸ್ಯೋನಂ পিতৃભ્યಸ್ತ್ವಾಂ ಪರಾಂ ಯಹಂ ಅಸ್ಮಿन्ने سیدಂತುಮೇ পিতৃಃ ಸೋಮ್ಯಾಹಂ ಪಿತಾಮಹಾಃ ಪ್ರಪಿತಾಮಗಾಶ್ಚ ಅನುಗೈಸ್ಸಃ ಗೋತ್ರ ಲಿಂಗೋ ಗೋತ್ರ ಲಿಂಗ ಅಪ್ಪ ತಾತ ಕುಟುಂಬದ ಅಮೂನ ಬೇರೆ ಹೇಳಿ ಸರ್ ಮನಾಂ வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமக ஆனாம் அப்புறம் அம்மா பாட்டி உள்ள பாட்டி மூணு பேரை சொல்லிங்கோ மாத்ரு பிதாமகி நாம் இதம் ஆசனம் அப்படின்னு சொல்லிட்டு கையால் அந்த தர்பி தொட்டுங்கோ தொட்டுட்டு இதம் அர்ச்சனம்னு அது மேலே எள்ள சேருங்கோ அப்புறம் ஊர்ஜம் பகந்தி கையில் ஜலமும் எள்ளும் எடுத்துன்னு இந்த மாதிரி சொல்லணும் கட்டவர்கள் வழியாக விடணும் ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் கிருத்தம் பய கீழாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்த்பயத்தை மே பி திரு அப்படின்னு சொல்லிட்டு எழும் தண்ணியும் உடணும் அந்த புக்கிரத்து மேலே அதுக்கடுத்து மாத்திருவர்கம் அதாவது முன்னே பண்ணணும் அதுக்கு மந்திரங்கள் அந்த மேற்பக்கமாக இருக்குல்ல அந்த புக்ரத்து மேலே ஆயாத்த மாது பிதரஹ சோம்யாக கம்பீரைஹி பதிபிஹி పూర్వహి ప్రజాం అస్మభ్యం తతతోరయించే దీర్ఘాయత్వంచ సదసారదంచే అప్పుడు అమ్మవోడ అప్ప అవ గోత్రం తాత తాతా కొళుతాత గోత్ర అవ మూడు పేరు చూట్ శర్మణ వసురుద్ర ఆదిత్య స్వరూపను అస్మన్ అప్పు అమ్మా పాటి కొళుపాటి మాదు പിതൃ പിത പ്രതാണെ സപത്നിഗാന് ആവാഹയാമി അപ്പി ചൊല്ലു എളത് മേലെ സേർക്കണം സകൃതച്ഛി ബർഹീർണ്ണ മൃതശ്യോണം പരാമ്യഹം അസ്മ സീതന്തു മേ പിതര സോമ്യാഹ ചൊല്ലിട്ട് ഗോത്രം പ്രമഘട്ട് ഗോത്രഞ്ജലിംഗ അമ്മടപ്പ ഗോത്രം சொல்லண்டு கோத்திரம் சொல்லண்டு அவள் மூணு பேர் சொல்லிட்டு ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மன் மாதுகு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் அப்புறம் அம்மா பாட்டி அவள் மூணு பேர் அவன் அம்மாவோட அம்மா பாட்டி அவள் மூணு பேர் சொல்லிங்க சபத்னிகானாம் இதமாசனம் அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சுங்க இதமர்ச்சனம் சொல்லிட்டு எள்ளும் தண்ணி சேரு கொடுங்க அதுக்கடுத்து திருப்பி எள்ளும் தண்ணி எடுத்துகிட்டு தர்ப்பணம் ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருதம் பய கீழாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்தய மே மாது பிதேனு அப்படின்னு சொல்லிட்டு எள்ள தண்ணி விடணும் அடுத்து தர்ப்பணம் ஆரம்பம் முதல்ல நம்ம ஒரு அப்பா அவன் சொல்லிட்டு முதல்ல அப்பாவது அதாவது மேல் பக்க அதாவது கிழக்கு பக்கமாக இருக்க மேலே பண்ணணும் உதீரதம் அவரை உற்பசக உன் மத்தியமாக पितर सोम्य असह असोम्य यु अवृकार पितरो घव पिता हवेशु गोत्रिंग गोत्रा अब्बपलिंग शर्मण वसु रूप अस्मद पितृन् स्वदानपयामी अभी मून तरह उड़न तृपी अब्बाओके ആംഗീരസോ നിതരോ നക് അധർമ്മണോ ഭോം വ്യാസ തേക്ഷം വയഗും സു മനൗ യൻ അപിത്ര അപ്പിപ്പേ സൗ മനസേശ്യാഹ അപ്പപേസുലിംഗ ഗോത്രേ അപ്പ സോറി അബ എന്നോത്രഞ്ഞ്ജലിംഗ അപ്പപേസുലിംഗ് ശർമ്മണ വസുപാൻ അസ്മത് പിതൃന് സ്വദാനമസ്തർപ്പി അപേറ്റ് മൂന്ന് തര ഉടുഡുങ്ങ് അടുത്തത് മൂന്നാമത് മൂണവത് ആയു ന പിതര മനോജവസ്പ പത്തിയ അസ്മിൻ യജ്ഞേ സ്വധയാമനന്തു അതിഭ്രവന്തു തേ അത്യസ്മാത് ഗോത്രഞ്ജലിംഗം അപ്പപേർച്ചൊള്ളി ശർമ്മ വസുവാൻ അസ്മത് പിതൃൻ സുധാമതർപ്പമേ അപ്പം ചൊലിട്ട് மூணு தடவை சொல்லணும் அடுத்தது தாத்தாக்கு ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருதம் பய கீலாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்தற்பய மே புத்ரேனு கோத்தரஞ்சலிங்கு தாத்தா பேர் சொலிங்க சர்மண ருத்ரூபான் அஸ்மத் பிதாமகான் சுதா நமஸ்தற்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தட கட்டவர்க்ப்பணம் දාතාවගේ පිතර ්‍යහම් සොදා වි්‍යහන් සොදානමහැ පිතා මගේ ්‍යහැන් සොදා වි්‍යහැම් සොදානමහන් ප්‍රපිතා මගේ ්‍යහැන් ස්වතා වි්‍යහැන් සොදානමහැම් පක්ෂන් පිතරහැම් ගොතරජලින්ග අප පේසලි සර්මණහන් රුද්්‍ර රූපාන් අස්මති පිතා මගන් සොදානමස්තර් පයාමී අපි ජුරුට මුූුණදර උඩනු अर्धे ये चेखे वितर है ये चनेखे या गुम्स चे विद्में या गुम उच्चना प्रविद्में अग्नितान वेद किति ज्ञातवेद है दया भृत्तागुम स्वध्या मनंतु कुतनजलिंगा तथा पर्शुलिंगा सर्मनाहा रुद्ररूपन अस्मति अतलदाता मधुवाता हृदय मधुक्षर सिंधव माधवीर सतोषधी गोत्रजोलिंग चलते शर्मणा पे चलुग आदि अस्मत् प्रपिता मगा नमस्तर्पयामी अडुंग मूण दर अतः मधुनते मुदोषधी मधुमत पार्ती भगुम्रजह मधुद्यौ अस्तु न पितरह गोत्र जलिङ गोत्राने तथा कुल त्राता परलिङे शर्मणह आदित्य रूपान अस्मदे प्रपिता मगान सुदा नमस्तर्पयामि मूण दरा चलनम चोटू मूण दरा तर्पणम मधुमानो वनस्पतिहि मधुमागुम अस्तु सूर्यह माधवीर कावो भन्तरह கோத்திரம் சொல்லிங்க கோத்திரானே குள்ளுதா பேர் சொல்லுங்க ஆதித்ய ரூபான் அஸ்மது சுதா சுதானமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை விடணும் மூணு தடவை விட்டுப்போனா இப்போ அம்மா பாட்டி குள்ளு பாட்டி அம்மா பேர் சொல்லிங்க பேர் சொல்லிட்டு கோத்ராஹா பேர் சொல்லிங்க நாம்னி பசுபத்னி ரூபணி அஸ்மது சுதா சுதானமஸ்தர்ப்பையாமி அப்படின்னு மூணு தடவை அடுத்து ரெண்டாவது பாட்டி பேர் அம்மாவோட பாட்டி பேர் கோத்திரம் சொல்லிக்கணும் கோத்ரா அஹா சொல்லிட்டிங்களா பேர் சொல்லி கோத்திரம் சொல்லிட்டேன் ருத்ரபத்னி பத்னி ரூபி அஸ்மதி பிதா மகிஸ்வா சற்பீம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லணும் அடுத்தது மூணாவது கொள்ளுப்பாட்டி கோத்திரம் கோத்திரம் சொல்லிட்டு பேர் சொல்லிட்டு நீஹி ஆதித்ய பத்னி ரூபிணி அஸ்மது பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லணும் மூணு தர தற்பிக்கணும் அடுத்தது எல்லாமே மூணு தடவை தான் ஜானாஜ்ய சுதா நமஸ்தர்பயாமி அப்படின்னு மூணு தடவை திறன் ஜான சுதா நமஸ்தர்பயாமி அப்படின்னு மூணு திறன் ஜான பத்னி சுதா நமஸ்தர்ப்பயாமி அது மூணு தான் ஜான பிதிருபத்னி சுதாநமஸ்தர்ப்பயாமி அடுத்தது ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் ஹிருதம் பய கீலாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்தர்பய மே பித்ருனு திருப்பியத திருப்பத திருப்பியத அப்படின்னு சொல்லிட்டு எழுந்தண்ணி விட்டு ஒன்றும் அடுத்தது அம்மா வர்க்கம் మూడు మూడు దాన్ని అది ఎలా అమ్మవారు మొదలు మేక పట్టుమార్కెళ్ళ ఉధీరతా అర ఉత్పరాస ఉన్మధ్యమా పితర సోమ్యాస అసూమ్య ఈయూహు అవు కాదజ్ఞాహం తేనోహవంతు పితరోగవేషు అప్పుడు అమ్మవోడోత్రింటే అేర చల్లి శణ వసుూపాన్ అస్మత్ మాతామగాన్ స్వదా నమస్తర్పయామి त्र अ आ घरसो ना पतरों नभक्वा अधर बण ृගबह सोम जास है तेशामभयागुम सुමनव एक ගनाम यहांप पित्रे स मनස මहा कौततावामा ड़ ि गोत्रराने से पेर sollicinga सर मणाहा वसुरूबान अस्मदे माता मगान स्वदा नमस्तर्पयामि मुनद्र அடுத்து अपागे आ मांमोड अपागे आ यंद नपितरहा मनोज वसोम अग्रश्वत पतिभि देवयानेहि अस्मिन् यज्ञे स्वधयामनन्तु अतिभ्रवन्तुते अवंतस्मान கோத்திரம் சொல்லுங்க அப்பா அம்மா அதான் அம்மாவோட அப்பா கோத்திரம் அதான் சொல்லிட்டு சர்மணா அவ பேர் சொல்லுங்க வசுரூபான் அஸ்மது மாதா மகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை அடுத்தது அம்மாவோட தாத்தா ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் கிருதம் பய கீழாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்தர்ப்பய மே மாது பித்திரு அப்படின் சொல்லிட்டு गोत्र अमोड दाता पेर चलेंगे रुद्र रूप अस्मद मिताम सुदानमस्तर्पयामी मून दर मितृभ्य सुधाविभ्य सुधा नम मिता सुधाविभ्या सुद नमह मातु प्रपिता मगेभ्य सुधाभ्य सुधा नम अक्षण मातु पितर अंद गोत्र पेर सुलिंग शर्मण रुद्र रूपा अस्मदे मातु पिता मगान सुधा नमस्तर्पया मूण ये चेह पितर ये चेघ या गुंश विद्म या गुम कुचना प्रविद्मै अग्नेतान वेत यतिते झाद वेदः स्थया भक्तगुं स्वधया मनन्तु गोत्र लिंगा अवदाद बिरुलिंगे शर्मणः रुद्र रूपां अस्मन मातुहू पिता महान सुदा तर्पयामि पिता महान सुदा नमस्तर्पयामि मूनुद्रः அடுத்து அம்மோட கொல்லታதா मधुवाता हुआ मधुक्षरतींधव माधवीरसतोषधी वा गोत्रिंग और पेर सुलटे शर्मण आदि अस्म माता प्रपिता मगा नमस्तर्पयामी मदन मुदोषधी मधु मार्थिवगुमज మధుద్యౌ అస్ పితర గోతంజలింగిర్శర్మ సుల్ ఆదిత్య రూపాన్ అస్మన్ మాతు ప్రపితామగాన్ స్వధానస్తర్పయామీ మూడు అర్థం మధుమాన్నో వనస్పతి మధు మాగుమ్ అస్త్ సూర్య మాధవీర్ కోభువంతున கோத்திரஞ்சலிக்கோ கோத்திரான் பேர் சொல்லி ஆதித்ய ரூபான் அஸ்மன் மாத பிரபிதா மகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு மூணு தடவை விடணும் குட்டப்புறம் அம்மாவோட அம்மா கோத்திரஞ்சலிங்க கோத்திராக அம்மாவோட அம்மா பேர் சொல்லுங்கள் சொல்லி நான் நீ பசுபத்னி ரூபி அஸ்மன் மாதாமகி சுதா சுதானமஸ்தர்ப்பாமி மாதாமகி சுதானமஸ்தி மூணுதுரை அடுத்து அம்மாவோட பாட்டி கோத்திர அவ பேர் சொல்லிங்க கோத்திரஜலிங்கோத்திராஹா பேர்ச்சிலிங்கோ நாதிரபத்னீபிணி அஸ்மன் மாத பிதாமகி சுதானமஸ்தி மூணுதுரை அடுத்தது குள்ளு பாட்டி ഗോത്രഞ്ജലിംഗോ ഗോത്ര പേര്സലിംഗോ നീ ആദിത്യപത്നിപിണി അസ്മന്നെ മാതൃ പ്രപിതാമഹി സുദാനമസ്തർപ്പയാമി അപ്പിട്ട് മൂന്ന് തരൂടുങ്ങോട്ട് ഗോത്രഞ്ജലിംഗോത്രാ ജ്ഞാനജ്ഞാത മാതൃൻ സ്വദത്തർപ്പയാമൂണ ജ്ഞാനാത മാമസ്തർപ്പി അടുത്ത ഗോത്രഞ്ജലി ജ്ഞാത മാതൃപത്നീ സുദാനർപ്പയാമി ഗോത്രഞ്ജലി ജ്ഞാജാത മാമസ്തർപ്പമ സൊലിട്ട് കൃപി ഊർജം ഭഗന്ത അമൃതം ഘൃതം പയ കീലാലം പരിഷ്കൃതം സുദാസ്ത തർപ്പയത മേ മാതൃ പിതൃ അപ്പിന് മൂന്ന് തര തപ്പിക്കണു ചൊല്ലിട്ട് എന്ത് എന്ത് കൈക്കൂപ്പിട്ട് നമ്മോവപ്പിതരസായ നമോവപ്പിതര സൂക്ഷ്മ നമ്മര ജീവായ നമ്മര സുതായ നമ്മിതര മഞ്ഞവേ नमो वक्त घोराय पितरो नमो भूस्लोकेयुष्मागुंस्तेनो येस्ोकेे एक लोके स्ता लोके तेषा वसी भूयास्तोक अघं तशिष्ठा भूयासम अभी उपंडित വിവിധമുണ്ടേ അവിടെ പ്രദക്ഷിണമുണ്ടേ വാജേ വാജേ അവതവാജിന് നൂതനേഷു വിഭ്രാ അമൃത കൃത അസ്യമ്വിപതയധം തൃപ്തയാത പത്തിയാന പൃഭ്യ് മഖായവൈ സ്വാഗതൈ നിമോ നമ அப்படின்னு சொல்லிட்டு சேவிச்சுட்டு அபிவாதம் பண்ணுங்க திருப்பி உக்காந்துக்குங்க உட்காந்துட்டு கையில் எள்ளு எடுத்துங்க எள்ளு கோத்திரம் சொல்லிங்க சொல்லிங்கோ கோத்ரானே அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பேர் சொல்லி சர்மணஹ வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானே அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமக ஆனாம் அம்மா பேர் பாட்டி பேர் கொள்ளு பாட்டி மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீஷ யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி அப்படின்னு சொல்லிட்டு எள்ள அந்த புக்னத்து மேலே அப்பா அம்மா புக் புகனத்துக்கு மேலே போடுங்கோ போட்டு அடுத்தது இன்னும் கொஞ்சம் எள்ளு எடுத்துங்கோ அம்மாவோட அப்பாவா கோத்திரம் சொல்லுங்க கோத்ரானு அப்பாவோட அப்பா அம்மாவோட அப்பா தாத்தா பாட்டி தாத்தா கொள்ளுத்தாத்தா மூணு பேர் சொல்லுங்கள் சர்மனஹா வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானே அஸ்மது மாது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் அப்புறம் அம்மாவோடய அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி மாதா அவள் பேர் சொல்லிட்டு மாதாமகி மாத பிதாமகி மாத பிரபிதாமகி இஷ்ட யதாஸ்தானம் பிரதிஷ்டாபியாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த புகனத்து மேலே போடுங்க போட்டுட்டு அதை முதல்ல அப்பா அம்மாவை விரிச்சிருங்க அடுத்து அம்மாவோடய அப்பா அதை ரெண்டையும் பிரிச்சிருங்க பிரிச்சுட்டு நுனியெல்லாம் தெற்கு பக்கம் வர முடியாது అంత కట్టవర వచ్చింటే ఎళ్ కొంచెం సేతు సేసు తిరుపతి అది తర్పణం పండ్ ఏషా న పిత నా నందు ధాన్య గోత్రిణ తేతృప్తి మఖిళయాతు మయా త్యక్తై కుషోదయీ కుషోదకై కుష స్థిరై అంటే ఎళ్ళు తిరుగు వచ్చి అది విట్టునో విట్టు

പ്രയോജന പരമപുരുഷപതിർവേഷീ സ്വശേഷഭൂതമിം വർഗഭയ പുത്രീൻ ഉദ്ദിശ്യ അവാ പുണ്യകളെ ദർശ്രാദ്ധാഖ്യം കർമ്മ സ്വസ്മൈ സ്വീതയെ സ്വയമേ കാരതാവാൻ അപ്പം മുടിച്ച് കായന വാച മനസേന്ദിരിവ புத்தியாத்மநாபம் பிரகிருகே சுபாவாத்து கரோமி எத்தெத்து சகலம் பரஸ்மை ஸ்ரீமன்னாராயணி சமர்ப்பயாமி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து அச்சுதா பிரியதாம் பிரியம்தாம் வாசுதேவகா அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை தியானம் பண்ணிட்டு நேராக போய் பெருமாளை சேர்த்துட்டு அப்பா அம்மா ஃபோட்டோ வந்தால் சேவச்சிருக்கோம் அதுக்கப்புறம் உங்கள் காரியத்தை பார்த்துக்கலாம் இதெல்லாம் கிரமமாக பண்ணால் நம்ம வம்சம் சுபீக்ஷமாக இருக்கும் எல்லோரும் தயவுசெய்து பண்ணுங்கள் தேங்க் யூ